அன்புள்ள பெரியவர்களுக்கும் அருமை தலைவர்களுக்கும் வருங்கால வடிவர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் வாரி சென்று மாலையில் வீடு திரும்பும் எதிர்ப்பு விவசாய பெருங்குடி மக்களுக்கும் உங்கள் அத்தனை பேர்களுக்கும் தூரிய சஷ்டமி நட்டை ஆண்டு வந்த பாண்டவ ராஜருக்கும் குந்தமா தேவிக்கும் ஐந்து பேர் பஞ்ச பாண்டவர்கள் இருந்தோம். தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐந்து பேர் பஞ்ச பாண்டவர்கள் இருந்து தந்தையருக்கு பிறகு என் அண்ணன் தருமனுக்கு மணிமகுடம் சூட்டி அஷ்டம நாட்டில் நீதியோட நேர்மையோட நாட்டை ஆண்டு வந்தோம். அப்படி வாழ்ந்த ஒரு தருணத்தில் பெரிய மகன் துரியோதனன் சூழ்ச்சியால், துரியோதன தாய்மாமன் சகுனியின் சூழ்ச்சியால், கர்ணன் சூழ்ச்சியால் நாடு அத்தனையுமே இழந்துவிட்டு அண்ணன் தம்பிகள் ஐவரும் தேவி துரோபதியும் அநேகமான வழிகளெல்லாம் கடந்து எட்டாவது குருவிச்சி வனத்தில் பர்ணசாலை வைத்திருக்கின்றோம். அண்ணனுக்காக காட்டுக்கு சென்று காய்கறிகளை சேகரித்துக் கொண்ட தருணத்தில் அண்ணனுக்கு தருமர் தம்பி பீமா என்று அழைத்துக் கொண்டு செவில் கேட்டது. அதை சீக்கிரமாக இந்த வனத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் அத்தனை சேகரித்துக் கொண்டு என் அண்ணனுக்கு பட்ட பர்ணசாலை நோக்கி செல்ல வேண்டும். புறப்படுகிறேன். அன்புக்கும் அன்புக்கும் வாசிக்கக்கூடிய அருமை அண்ணன் பச்சைவட்டியை சேர்ந்த பாலராஜ் அவர்கள் அன்பு காணிக்கையாக கொடுத்திருக்கின்றார்கள். ஆலயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை வீரசாமியோட அருளை பெற்று, விநாயகனுடைய அருளை பெற்று, காளியம்மனோட அருளை பெற்று அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் பட்டிமாடு வெட்டு பிள்ளை கும்பத்தமால் குறையாமல் கூட்டம் நிறையாமல் கொண்ட பூ வாடாமல் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் வர வேண்டும் வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆம் காயநேகை தான் பாடி பீமாசேனன் தானே
மகாரி
மகனையும் காணியும் மட்டுமுள்ள கடிவாகாயும்
மகாரியோ தகாரி பத்து உள்ள தேவாயோ
கடிவாகையும் தங்காணித்து கட்டழக விமாசேன
கரிகாரையோ தகாரி கட்டழகோ தேவா
அன்னருக்கு கடிவாரிக்க அன்புடனே விமாசேன
அட்டருக்கு கரிவாரிக்கு தேவா
தம்பி வாங்கி கடிவாரிக்க ஒருவனும் வீமன்
கரிவாரி சூரவாட தாத்தா
துரோணவைக்கு கடிவாரிக்க துறவணம் சென்றேன் வீமன்.
கோவாலைக்கு கரிவாரி சூரவாட தாத்தோ
அந்த கிருகிடுங்க அசைந்து மடி நடந்த
அக்கரத்த கிரிகேரி
பூமி நல்ல கிருகிடுங்க உலகங்கள் கத்தாளிக்க
பூமியில கிரிகேரி
அன்னாரும் அழைத்தார் என்று அன்புடனே விமாசேன
தானே
ஓட்டம் பெறினேடையா ஒருவாரன் விமாசேன.
ஓட்டல்ல பெதானே ஓடி வாரே
மகளையோ தெங்களையோ நல்ல மட்டுமுள்ள கடிவாகையா
மகனையோ தங்களையோ நல்ல மட்டுமுள்ள கனிவாதையோ
மகளையோ தெங்காலையோ நல்ல மட்டுமுள்ள கடிவாகையா
மகனையோ தங்களையோ நல்ல மட்டுமுள்ள கனிவாதையோ
அந்த கடிவகையோ தான் எடுத்து நல்ல கட்டழகே மாத்தன
கனிவகையே தானடத்தி இப்போ கட்டளைகள் தானடந்து
வனமாய்வானங்கடந்து நல்ல வருகிறேனே மாத்தன.
வனமெல்லாம் தங்கடத்தி இப்போ வருகிறதே.
ஓட்டமும் பேருநடையாய் ஓடிவாரே
ஓட்டங்கள என்னையா ஓடி வாரே பீமசேனன்.
அண்ணனையும் தேடினேதான் அன்புடனே பீமசேனன்.
ஓட்டங்களையோ தெரியாதா ஆனந்தே பீமசேனன்.
ஓட்டமும் பேரு நடையை ஓடி வாரன் பீமசேனன்.
ஓட்டங்கள பெரடிய ஓடி வாரே பீமசேனன்.
பணசனை தேடினேன் ஓடி வாரன் பீமசேனன்.
ஓட்டங்களை தெரியாத ஓடி வாரே பீமசேனன்.
காய்கறிகள் அத்தனை சேகரித்துக் கொண்டு அண்ணன் இருக்கப்பட்ட பந்தகசாலைக்கு முன்பதாக வந்துவிட்டு என் அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா சரணம் அண்ணா, சரணம் அண்ணா, அண்ணா தல்வணிந்தேன் வீமாசேனன்.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தன்மணிதே பீமசேனன்.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தல்வணிந்தேன் வீமாசேனன்.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தன்மணிதே பீமசேனன்.
சுத்திலே உளமாய் வந்து அண்ணா சூரியனை கண்பாணிந்தேன்.
சுத்தியில வளமும் வந்து அண்ணா சூரியனை கண்ணாடித்தே.
அண்ணா இருபுறமோ சுத்தி வந்து அண்ணா இன்பமுடன் தான் பாணிந்தேன்.
அண்ணா எழுது வரா சுத்தி வந்தீராதா இன்பமுடன் சரணம் நீயே.
அண்ணா முக்கால் வாழமாய் வந்து அண்ணா முடிவழங்கி தான் பாணிந்தேன்.
நிக்காவா ரமவதி அல்லா பொன்வடியா
கட்டிலே வரைஞ்சி கட்டி அண்ணா தாமரை பூ சுங்கமிட்டு
கட்டையில பரிஞ்சு எட்டி அல்லா கரிகத்தை சுங்காமிட்டி.
அண்ணா இருபுறமும் சுத்தி வந்து அண்ணா இன்பமுடன் தான் பாணிந்தேன்.
அண்ணா எழுது வரா சுத்தி வந்தீராதா இன்பமுடன் வாழ்வாடிதே.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தல்வடிவேல் வீமசேனன்.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா தனதே விமர்சன.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தல்வடிவேல் வீமசேனன்.
சரணமண்ணா சரணமண்ணா தனதே விமர்சன.
அண்ணா தங்களுடைய பதத்துக்கு வீமசேனன் கோடான கோடி சரணம் அண்ணா. நாமநாட்டம் தாங்கள் எழுந்திருப்பாய். அதுக்கு அண்ணா என் என்றைக்குமே மலர்ந்த செந்தாமரை புஷ்பம் கொடுக்கக்கூடிய முகமாக அட்டது. அதாவது காட்டுக்கு சென்று காய்கறிகள் அத்தனையுமே சேகரித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் தம்பி வீமா என்று அழைத்த குரல் செவியில் கேட்டு ஓடோடி வந்து பார்க்கின்ற தருணத்தில் என்றைக்குமே மலர்ந்த செந்தாமரை புஷ்பம் கொடுக்கக்கூடிய முகமாகப்பட்டது. நீரில்லாத தாமரை போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. என்னென்ன நடந்தது எடுத்துரைக்க வேண்டும். காத்திருக்கிறேன் தம்பி வீமன்.
தம்பி வீமா, உங்களை எல்லாம் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஏனண்ணா?
நீங்கள் அனைவருமே இந்த வனத்திலே வந்து காய்கறிகள் சாப்பிட்டு வருவதற்கு யார் காரணம்? இந்த பாவிதானே.
அண்ணா,
நான் மட்டும் அன்றைக்கு பாலை விளையாடாமல் இருந்திருந்தால் உங்களுக்கெல்லாம் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா தம்பி?
அண்ணா
நீங்கள் எல்லாம் வனத்திற்கு காய்கறிகள் பறிப்பதற்கு சென்ற பிறகு இந்த பர்ணக சாலையிலே தன்னந்தனியாக இருக்கும் பொழுது வீமா,
இருக்கும் பொழுது அண்ணா
என்னுடைய இதயமாகப்பட்டது வெடித்து விடும்போது தெரிகிறதா வீமா?
அண்ணா
உங்களை எல்லாம் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டேன் இந்த பாவி நான் என்ன செய்வேனடா?
கலங்க வேண்டாம்.
என்ன செய்வோம் தம்பி மாறு நாம எது செய்வோம் பீமாசேனா?
என்ன செய்வோம் தம்பி மாறே இப்போ எது செய்வோம் இந்த வேலை?
தம்பி என்ன செய்வோம் தம்பி மாறு நாம எது செய்வோம் இந்த வேலை?
என்ன செய்வோம் தம்பி மாறே இப்போ எது செய்வோம் இந்த வேலை?
தம்பி நாடிலந்தோம் நகரிலந்தோம் நாலு வகை படையிழந்தோம்.
நாடிழந்தோம் நரிழந்தோம் தம்பி நாலு வகை தேடிழந்தோம்.
ஐயோ வீடு விட்டு காடு வந்தோம் பாவி
வீடு விட்டு காடு வந்தோம் நாம
நந்தி மலை கொண்டதிரியோ நம்மளை நலமுடனே தான் அழைத்தார்.
நந்தி மலையில் கொண்டு வந்து நலமுடனே தான் அழைத்தார்.
தம்பி பொன்னிழந்தோம் பொருளிழந்தோம் தம்பி பூச்சக்கர துறையிழந்தோம்.
பொன்னிழந்தோம் பொருளிழந்தோம் தம்பி பூச்சக்கரை துறையிழந்தோம்.
தம்பி வீடு விட்டு காடு வந்தோம் தம்பி
வீடு விட்டு காடு வந்தோம்
தம்பி வீடு விட்டு காடு வந்தோம் தம்பி தம்பி வீமா, இப்படியெல்லாம் நாம நாட்டிலே வாழ்ந்திருக்கும் பொழுது உங்கள் முகத்தை நான் பார்த்தால் அனுதினமும் மலர்ந்த செண்டமணி புஷ்பம் போல இருக்குமடா தம்பி வீமா.
பார்த்தால்
இந்த காலகத்திலே வந்து காய்கறிகள் சாப்பிட்டு உங்கள் முகத்தை எல்லாம் பார்த்தால் நீர் வாடிய செந்தாமரை புஷ்பம் போல இருக்கிறது.
அண்ணா
இதற்கெல்லாம் யார் காரணம்? இந்த பாவிதானே காரணமாடா தம்பி வீமா.
அண்ணா, ஆறு கஞ்சம சிங்கம் தாங்களுடைய தம்பி வீமன் அருகில் இருக்கவனை தாங்கள் கலங்க வேண்டாம் அண்ணா, கலங்க வேண்டாம். அன்றொரு நாள் பாராசபையிலே துரியோதனன் துச்சாதனப்பட்டவன் துராசனை பாராசபை கழித்து வந்து துயிலாடு முடிந்து மாணவங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே அந்த துரியோதனத்தில் நான் ஒரு சபதம் விட்டேன். அந்த சபதம் எப்படி என்றால், அடே துரியோதனா, என்றைக்காவது ஒரு நாள் உன்னுடைய மனைக்கொடி முடிவில் நான் மாலையை கையாவிட்டால் என்னுடைய பையன் வீமன் தேவை என்று சபதம் விட்டு வந்திருக்கின்றேன். இப்பொழுது தாங்கள் என்னை விடைகொடுத்தாக வேண்டும் அண்ணா, விடைகொடுத்தாக வேண்டும். மீசே துடிக்கிறண்ணா தர்மரணா, எனக்கு முன்கோபம் ஆகுதண்ணா தர்மரணா. கண்கள் சிவக்குதண்ணா தர்மரணா, கட்டழக வீமன் தர்மரணா. கட்டழக சென்று வரேன் தர்மரணா.
தடுக்க வேண்டாம். ஏன் தடுத்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நான் எப்பொழுது
அண்ணா, என்னை தடுக்க வேண்டாம் அண்ணா, தடுக்க வேண்டாம் அண்ணா.
பீமா, நீ சென்று அந்த துரியோதன படைகளை அழித்து விட்டால் அந்த பாவியானவன் தர்மராக மட்டும் அன்றைக்கு வனவாசம் முடிந்துதான் வருவேன் என்று தெரிவித்தான். இப்பொழுது வனத்தில் இருந்து கொண்டு தனது தம்பிமார்களை ஏவி விட்டு அனைவருமே கொன்று விட்டார் என்று நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் வெளிவாக பேச மாட்டார்களா தம்பி பீமா? பொறுமையாக இருக்க வேண்டும் தம்பி, பொறுமையாக இருந்துதான் நாட்டிற்கு செல்ல வேண்டும் பீமா.
அண்ணா, அண்ணா, பொறுமை பொறுமையை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தால் எனது நாட்டை எப்பொழுது நான் கைப்பற்றுவது? இல்லை என்ன இல்லை, தாங்கள் எனக்கு விடுபடுத்த வேண்டும். தங்கள் துரியோதனை வாய் தன்னை விழுந்து மண்ணி ஆயிரம் சுற்றுலா ஒரு நொடியில் சென்று முடிக்க வருகிறேன்.
தம்பி, இப்பொழுது சென்று துரியோதன படைகள் அழிக்கிறேன் என்று தெரிவிக்கிறாயே, நான் எவ்வளவு கூறியும் கேட்க மாட்டேன் என்று தெரிவிக்கிறாயே தம்பி.
அண்ணா,
அங்கு சென்று துரியோதன படைகள் அழிப்பதை விட இங்கே உன்னுடைய வாளாலே என்னை வெட்டி விட வேண்டும் தம்பி, வெட்டி விட வேண்டும்.
அண்ணா, எங்களுக்கு என்ன வார்த்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? அந்த துரியோதனுக்காக தாங்கள் கொள்வதா? வேண்டாம் வேண்டாம். ஒரு மனிதனுக்கு நாக்கை கொடுப்பது எதற்காக? கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவதற்காக. அந்த துரியோதனிடத்தில் என்ன தெரிவித்து விட்டு வந்தோம்? பன்னிரண்டு வருட வனவாசம், அதில் ஒருவரும் வல்லியவாசம் செய்து பதினான்காவது நாட்டுக்கு வருகிறேன் தெரிவித்து விட்டு வந்தோம். இப்பொழுது சென்று நான் துரியோதனை நினைத்து விட்டால் நாட்டு மக்கள் நம்மளை பற்றி கேவலமாக பேசிவிடுவார். வேண்டாம் தம்பி என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு அண்ணா தாங்கள் சித்தமலை வாக்கியம்.
தம்பி பீமா, இருந்தாலும் கூட அந்த பாவியானவன் கூறியபடி பன்னிரண்டு வருடம் வருடம் வனவாசமும் ஒரு வருடம் இந்த ஐம்பத்தாறு தேசத்தில் மறைமுகமாகத்தான் தம்பி வாழ்ந்து வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய தாய் தந்தையர்கள் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் மாத்திரி தேவிக்கும் நாம் அனைவருமே ஒன்றாக பிறந்து வளர்ந்தோமே.
உண்மைதானா? உண்மை.
நம்முடைய தாய் மனமாகப்பட்டது எப்படியெல்லாம் இருக்கும் என்று தெரியுமா தம்பி?
எப்படி என்ன இருக்கும்?
தாய் மனசு தங்கம், நாம் அறிந்த செல்வம், ஒன்னு சொன்ன போதாதம்மா ஏழு ஏழு ஜென்மம் இது மாறாத சொந்தம்.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாத நான் ஏழேலோ எம்மா இனி மாறாத சொந்தம்.
கோழியும் இருக்கு எந்த குஞ்சுக்குமே சேதமில்லை, கோவில் கதவடைச்சா சாமி கும்பிட போறதில்லை.
கோழி மிதிக்கும் வந்து குஞ்சுக்குமே சேதமில்லை, கோயில் கதவாட சாமி தூங்க போவதில்லை.
கோடி பணம் இருந்தும் நெஞ்சுக்குள்ள இன்பமில்லை, தாயின் மடியிலதான் என்றைக்கும் ஜென்மமில்லை. நம் நோய் நொடிய நம் நோய் நொடியில் விழுந்தா அவ பாய் படுக்க இழந்தா தன் வாய் வயிற்ற சுமந்து நம்ம கோவில் கொள்ள சுமந்தான். அண்ணமே அண்ணமே அன்னை சொல்வேதமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலையே, ஏன் சொன்னா உன்னை விட்டு மறலையே.
தாய் மனசு தங்கம்,
நாம் அறிந்த செல்வம்
நன்றி சொல்ல போதாத நான் ஏழேலோ எம்மா
இது மாறாத சொந்தம்.
ஊட்டி வளர்த்திடவே மூணுறக்க மறந்தவளா, தூக்கி மடியில் நம்மள தோல் சுமந்து காத்தவதா.
ஊட்டி வளர்த்திடவே உணருக்கு மறந்தவதான், தூக்கி எடுத்து நம்மள தோள் சுமந்து காத்தவதா.
ஊட்டி வளர்த்திடவே மூணுறக்க மறந்தவதா, தூக்கி மடியில் நம்மள தோல் சுமந்து காத்தவதா. துளி படுக்க இட்டு தூங்க பாட்டு படுத்தவதா, தூக்கி மடியில் நம்மள தோல்வி தோண சுமந்தவ. தாய் மனசு அன்னமே அன்னமே அன்னை சொல்வேதமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை போடலையே, ஏ சொந்தம் விட்டு மாறலையே. தாய் மனசு தங்கம் அமர்ந்த செல்வோம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழு ஏழு ஜென்மம் இது மாறாத சொந்தம், இது ஏழு ஏழு ஜென்மம் இது மாறாத சொந்தம். தம்பி பீமா, இந்த ஜென்மத்தில் தானா தம்பி பீமா, இந்த வாரத்தில வந்து காய்கறிகள் சாப்பிட்டு வருகிறது.
அண்ணா அண்ணா ஆ
அன்றைக்கே கூறினாரே அண்ணா, பாறை ஆட்டம் வேண்டாம் அண்ணா, அவர் அழைக்கும் இடத்திற்கு செல்லக்கூடாது அண்ணா என்று தெரிவித்தாயே. உன்னுடைய பேச்சை எல்லாம் மீறி இடத்திற்கு வந்து வனத்தில் உங்களை எல்லாம் காய்கறிகள் சாப்பிட வைத்து விட்டேன் இந்த பாவி நான்.
ஆ அண்ணா அண்ணா
தம்பி, இந்த பிறப்பில் தான் நான் உங்களுக்கு அண்ணனாக பிறந்து விட்டேன்.
ஆ
அடுத்த பிறப்பு என்று ஒன்று இருந்தால் நான் உங்களுக்கு தம்பியாக பிறக்க வேண்டுமாடா, நீங்களெல்லாம் எனக்கு அண்ணனாக பிறக்க வேண்டுமாடா தம்பி பீமா.
அண்ணா அண்ணா, எங்களுக்கு என்ன வார்த்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அண்ணா? அடுத்த ஜென்மத்தில் நீங்க வந்து எங்களுக்கு தம்பியாக பிறக்கின்றீர்களா? இல்லை அண்ணா, இல்லை. இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கள் தான் எங்களுக்கு அண்ணனாக பிறக்க வேண்டும். தாங்கள் அந்த முன்பதாக அண்ணா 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 என்று தாங்கள் முன்பதாக வர வேண்டும் அண்ணா. அது மட்டுமல்லாது இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நாம் ஒரு தாய் மக்களை போல எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், முத்துக்கு முத்தாக வேறு சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்.
ஒண்ணுக்குள் ஒன்னாக அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்றாக. நாம் அன்பான இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக சொத்துக்கு முத்தாக.
தாயாரும்
படித்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி உன் பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டு தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி உன் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதிலே நான் வாழுகிறேன் உங்களை எண்ணி.
சொத்துக்கு சொத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்து ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்தாக அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வளர்ந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை.
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒண்ணாக அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாமும் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, முத்துக்கு முத்தாக.
அண்ணா, நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாய் குந்தி தேவிக்கும் தந்தை பாண்டு மன்னனுக்கும் ஐவருமே மகனாக பிறக்க வேண்டும்.
தம்பி,
எங்கள் நான்கு பேர்த்துக்கு முன்பதாக தாங்கள் அண்ணனாக இருக்க வேண்டும். நாங்கள் நான்கு பேருமே என்றைக்குமே தாங்களுக்கு தம்பியாக பிறக்க வேண்டும் அண்ணா, பிறக்க வேண்டும்.
தம்பி வீமா, இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு செய்த பாவங்கள் எல்லாம் மீண்டும் நான் எப்போது தீர்ப்பேன் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நீங்கள் தான் எனக்கு அண்ணனாக பிறக்க வேண்டும் என்று கூறுகிறாயே வீமா.
உண்மைதானா
இந்த நன்றி கடனை நான் எப்பொழுது தீர்ப்பேன் தம்பி வீமா?
அண்ணா?
இப்படியே அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது தம்பி? இந்த வனத்தை விட்டு அடுத்த வனத்திற்கு புறப்படுவோம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
அப்படி ஆகட்டும். இந்த கட்டாரி கவுண்டனூரிலே இந்த பாசுபம் என்ற நாடகத்தை உலகமெங்கும் பரப்ப வேண்டும் என்பதற்காக எங்களுக்காக இந்த யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அருமை மாப்பிள்ளை M A D K YouTube சேனலுக்கு எங்களுடைய சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்நாடகத்தினை வைத்து பிரார்த்தனை குடும்பத்தவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வீமா, புறப்படுங்கள் செல்லலாம்.
அண்ணா ஆகட்டும் அண்ணா. வரும் அண்ணா தருமார் அண்ணா பணமாய் வணங்கேட
தம்பி மாறு வனமாய் வனம் காடப்போ
எந்தனுக்கு முன்பீரந்த தருமாறண்ணா வரும் அண்ணா,
எத்தனைக்கு பின்பீரந்த பீமசேன வருமாடா.
எந்தனுக்கு பிறந்த அர்ஜுனனே வரும் தம்பி,
பரிணாகுல சகாதேவ பாசமுள்ள தம்பி மார்கள்
குந்தி தேவி பெற்றெடுத்த குலமணிகளை மாறுமே,
தர்மராஜன் முன்னடக்க தம்பி மார்கள் பின்னோட
பாண்டு மன்னர்கள் பெற்ற பாண்டவர்களை வாருமே,
பாண்டு மன்னன் பெற்றெடுத்த பாண்டவர்கள் நாங்கள்
துரோபதைய கூட வார துறவனம் செல்வோம் அண்ணா,
திரௌபதிய கூட வார புறவழி தண்டாடந்தோம்.
எத்தனை மனதை விட்டு அடுத்த வனம் செல்வோம்
எட்டாவது விட்டு அடுத்த வனம் தேடி செல்வோம்.
ரோமரிசி வனத்தை தேடி செல்வோம் அண்ணா ஐவாரோ.
அந்த ரோமரிசி வனத்தில் தேடி செல்வோம் தம்பி வீமா.
ஓடி வாரம்
அந்த சோமதையா கூட வார புறமொழி தான் கடந்த.
இந்த நல்ல வனந்தானிலே செல்வோம் அண்ணா ஐவாரோ.
இந்த நல்ல வனத்திலே ஓடி வாரம் பாண்டவர்கள்.
அண்ணா, இந்த வனத்தில் அது சீக்கிரமாக சென்று கொண்டிருக்க வேண்டும் அண்ணா, சென்று கொண்டிருக்க வேண்டும்.
தம்பி வீமா, உண்மைதான் தம்பி.
பாண்டவர்கள் பாண்டவாசம் பாருலகில் பழிநடந்தோம்.
பாண்டவர்கள் வனவாசம் அருளாகில் வழி நடந்தோம்.
மீண்டும் அவர்கள் தருமர் தன்னை கெஞ்சு தன்னை தான் நினைத்து
தர்மராஜன் முன்னடக்க தம்பிமார்கள் பின்தொடர
ஓட்ட நல்ல பெருநடையாய் ஓடி வாரோம் பாண்டவர்கள்.
கோட்ட நல்ல பெருநடையாய் ஓடி வாரோம் பாண்டவர்கள்.
ரோமரிசி வனத்தண்ணிலே ஓடி வர பாண்டவர்கள்.
ரோமரிசி வனதனில ஓடி வர பாண்டவர்கள்.
ஓட்ட நிறைய ஓடி வர பாண்டவர்கள்.
ஓட்ட பெருநடைய ஓடி வர பாண்டவர்கள்.
அண்ணா, இந்த வனத்தை பார்த்தால் யாருடைய வனம்?
தம்பி வீமா, ரோமரிசி வனம் என்று எழுதியிருக்கிறது தம்பி.
இந்த வனத்திலே யாரோ ஒருவர் ஏகம் செய்து கொண்டிருப்பது போல தெரிகிறது.
உண்மைதான் தம்பி வீமா.
அந்த முனிவரிடத்தில் சென்று நம்ம பட்ட துயரமெல்லாம் எடுத்துரைத்தால்
தக்க உபாயம் கிடைக்கும் தம்பி.
நமக்கு தக்க உபாயம் கிடைக்கும் அல்லவா?
உண்மைதான் தம்பி. புறப்படுங்க செல்லலாம்.
புறப்படுகளை செல்வோம்.